i you தமிழ சிறக்க கழனி காடு மலைகள் தாக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய உரு பகைவரின் கதை மாற்றவே தழனு போற்ற தமிழ சிறக்க கழனி காடு மலைகள் தாக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய உரு பகைவரின் கதை மாற்றவே வந்தான் ஒருவன் வந்தான் புதைவன் வந்தான் மன்றத்தை தந்தான் சமவாய்ப்பை சிறக்க கழறி காடு மலைகள் தாக்க உரு தலைவரின் புறமேற்றிய ஒரு தலைவரின் பகை மாஸ்டவே வந்தார் ஒருவன் வந்தார் மறலா தமிழ் அரி சுத்தமாய் நான் அதிர்காரு புத்திக்கு ம்க்கா அட்டடா தடூதிகா அட்டடா வே போயறதுக்கு నాాాాలా <muchas> నాాాలి

اوه او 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 او

देच के जेविष्ठ नाम मिला बढ़िया ए सुपर मीन ये लेके आओ आगे तीन अलग-अलग ये अरे और मींगे उड़ के लेके आओ आप भी कूद के मिटका फोटो कोने में फोटो செல்ல ஆபாயிடு. இ ரொம்ப தொண்டக்கு இருக்கு. இ வேளமீனா? ஆமா. இ வேளமீனா? இ வேளமீல்ல இது ஒரு ஜாதி. பாலன்ஸ், போடா ஓடிرك பார்றதுக்கு அண்ணனா அத பார்க்க மாட்டானா நந்து அண்ணன் இப்படி கையில இலமீன் பாற குப்பர் மீன் என்ன இப்படி பிடிங்க அது வாய் எவ்வளவு அழகா இருக்குlene இப்படி அந்த புது கைய பிடி ஏய் ஏடா டேய் வக்கர் வக்கர் பண்ணு வக்கர் வக்கனா ஐந்தாகலடா சாத்துன கட்டா சாத்துன கட்டா சாத்துன கட்டா அதர் வந்து தானா வந்து

செய்த இனத்தில் காப்பரன் ஆள வந்த எங்கள் அண்ணன் போரும் செய்த இனத்தின் காப்பரன் ஆள வந்த எங்கள் எளிதா கடிதா என்றாய் பவன் இல்லை சரியா என்றே என்றும் சிந்திப்பா சரிதான் என்றால் சமரசமே இல்லை உரிமை மீட்க முன்னால் நிற்கின்றார் லட்சம் கோடி பொருளோ ஒரு வாரிசான நிழலோ துணையாய் கொண்டவன் இல்லை இவன் துணிந்த தமிழின் பிள்ளை லட்சம் கோடி பொருளோ ஒரு வாரிசான நிழலோ துணையாய் கொண்டவன் இல்லை துணிந்த தமிழின் பிள்ளை மான் போல கூட வந்து நம்பி நின்ற நம்மை கொன்று ஓநாய்கள் வேடம் கலைத்து நின்றான் எங்கள் அண்ணன் மான் போல கூட வந்து நம்பி நின்ற நம்மை கொன்று ஓநாய்கள் வேடம் கலைத்து நின்றார் பெருங்கோபக்காரன் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பாக்கன் சொன்ன மறையில் நின்று அரசியலே எல்லா உயிர்க்கும் என்றார் இனத்தில் தாப்பரன் ஆள வந்த எங்கள் அண்ணன் ஏழு போரும் செய்த இனத்தில் தாக்கர துப்பாக்கல் துப்பாய துப்பாயல் துப்பாக்கிப்பாக்கி துப்பக்கு துப்பாக்கல் துப்பாயப்பாயல் மழையோ மழை يندلل <applause> منك <applause> <applause>

இனமான பற்று இனி ஆமாய் சேர்வோம் வெல்ல விழிவின் நாளை சொல்லு நாம் பாய்வோம் வெற்றி கொள்ளு போற்றும் மரபன் தலைவன் ஆதி தமிழன் முருகன் இறைவன் இனம் காக்க இவர்கள் தந்தவர் அல்லன்

அப்போ எல்லை தாண்டி வர்றோம்னு சொல்லி கைது செய்யப்படுவதும் சிறைபிடிக்கப்படுவது சொத்து வீழ்த்தப்படுவது படகுகள் பறிமுதல் செய்யப்படுவது இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்குது இது வந்து என்று இந்த துயருக்கு ஒரு முத்து வரும் தெரியாத அளவுக்கு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கு ரெண்டாவது எங்களுக்கு வந்து இப்போ கடல் உரித்த புரிதல் நமக்கு இல்லை இந்திய நிலப்பரப்பு அளவிற்கு கடலுக்குள்ள பிளாஸ்டிக்கு நெவிலி குப்பைகள் கிடக்குங்கிறாங்க செத்து கரை ஒதுங்குகிற மீன்களில் வயிற்றுகளை எல்லாம் பிளாஸ்டிக் கழிவுகள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம் ஒரு திமிங்கலம் ஒதுங்கினா அதில் நாற்பது கிலோ எடை உள்ள பிளாஸ்டிக்கல் இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நீங்கள் வளிமண்டலம்னு ஒன்று தான் இந்த காற்று படலம் தான் புவிக்கு வருகிற வெப்பத்தை தனித்து அதை கட்டுப்படுத்துது இப்போ அந்த வளிமண்டலத்துக்கு இந்த கோஷம் காற்றை அதிகமாக அனுப்புவது வந்து கடலுக்குள்ளே இருக்கிற பச்சை பாசிகள் தான் ஆல்காங்கிற அந்த தாவரம் தான் இப்போ அந்த கடலையும் நம்ம வந்து சிறுக சிறுக அழித்துக்கணும் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க அங்கே துறைமுகம் கட்டுறேன்னு சொல்லிவிட்டு பத்து கிலோமீட்டருக்குள்ளே உண்டி கட்டி இப்போ என் எல்லாம் சொல்கிறாங்க அது கட்டினதுனால கடலை அரிப்பு அதிகமாக இருக்குது நம்ம வந்து மீன்பிடிக்கவே போக முடியல ஒரு ஒப்புக்கு ஒரு தூண்டில் வளைவை போட்டு அதையும் முழுமையாக பண்ணாமல் இது எல்லாமே அறகுறையாக இருக்குது அப்போ கடலை நம்பி வாழ்கிற எங்கள் வாழ்வாதாரம் எங்களுடைய இது என்னங்கிறதா இங்கே இருக்கிற சிக்கல் அதையெல்லாம் வலியுறுத்தி தான் நவம்பர் பதினஞ்சாந்தேதி கடலம்மா மாநாடு நாங்கள் போனோம் கடல்னால் முதல் என்ன கடலின் பயனு என்னங்கிறது முதல் மக்களுக்கு தெரிய தெரிஞ்சுக்கணும்ல ஏதோ ஒரு தண்ணியாக கிடக்குதுன்னு நினச்சிக்கிட்டுருக்கா எழுபத்தி ஒரு விழுக்காடு பூமியில் நீர் தான் கடல் தான் மீதி இருக்கிற இருபத்தொம்போது விழுக்காடு தான் நிலப்பரப்பு அதுக்குள்ளே இருக்கிற மனுஷன் பையன் இவ்வளோ சேம் பண்ணிட்டு இருக்கான் அதை வலியுறுத்துறதுக்காக தான் இந்த பயணம் அதனால் அந்த மாநாட்டில் என்னென்ன எங்களுக்கு அவசியமான கோரிக்கைகள் தீர்வுகள்ங்கிறத எடுத்து வச்சு பேசுவோம் அதுக்கு தான் இந்த பயணம் கடலுக்குள்ளே போய் திரும்புறது எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை ஆனாலும் எங்கள் அண்ணைங்களோட போகணும் தம்பிகளோட போகணும்னு ஒரு இரவில் தான் போகிறதா இருந்தது சரி அப்புறம் எங்கள் அண்ணன் இப்போ மாற்றி விட்டார் பயணத்தை பகலில் போயிட்டு திரும்பிடலாம் ஒரு அனுபவம் தான் புது அனுபவம் தான் மாநாடு வந்து என்னைக்கு நவம்பர் எங்கே வச்சு நடக்குது இங்கே தான் தூத்து ஊரில் தான் கடலை பார்க்கறதுக்கு கடல பாதுகாக்கிறதுக்காக கடல் உங்களுக்கு மலைகளின் மாநாடு போட்டோம் அந்த செய்தி அந்த கரூர் விபத்தில் அந்த உயிரிழப்பில் அது போய் சேரல்ல மரங்களின் மாநாடு போட்டோம் மரம்னா என்ன மலைனா என்ன கடல்னால் என்ன நீர்னால் என்ன இது கூட தெரியாமல் நம்ம இருக்கிறது ரொம்ப சிக்கல இப்போ இந்த கடலை நம்ம எப்படி எல்லா நச்சு குழு கழிவுகளையும் கடலில் தான் கொண்டு கொண்டோம் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க உலை அது எதுக்கு கடற்கரை ஓரத்தில் ஸ்டெர்லைட்டு அணு உலையெல்லாம் நீங்கள் நிறுவுறீங்க எல்லா கழிவுகளையும் அங்கே தான் கொண்டு வந்து சாயக்கழிவு கழிவு ஆலை கழிவு எல்லாமே வந்து கடலில் தான் வந்து சேரும் அப்போ நீங்கள் இப்போ அணு உலக குளிர வைக்க தண்ணீரை பீச்சி அடிக்கணும் அந்த தண்ணீர் எதுக்குள்ளே போகுதுன்னு நினைக்கிறீங்க கடலுக்குள்ளே தான் போகுது அதில் அணுக்கு கசிவு தேவையில்லை அந்த தண்ணீர் உலையில் பட்டு போகிற தண்ணீரில் தண்ணீரில் கசிவு போக போகுது இல்லை அதுவே போதுமானது அந்த இது போகும்போது கடல் உற உயிரினங்கள்லாம் நஞ்சாகும் விஷமாகவும் சாகும் அது பேராபத்து இருக்குது அதனால தான் நாங்கள் அதை ஏற்று போகிறோன்னா அது ஆனால் அதை வெற்றிகரமாக அதை மூட முடியல அதனால் அதை உணர்த்தணும் எதிர்காலத்தில் எவ்வளோ பெரிய பேராபத்து நம்மளை நெருங்கி கொண்டிருக்குங்கிறத நம்ம பிள்ளைகளுக்கு கற்பிக்கணும் இது சூரியனும் கடலும் இல்லைன்னா உயிர்கெழியது கடல் அம்மா அது தந்தை அவங்களுடைய இணைவில் தான் சூ நீராவியாகி மேலே போய் மேகமாகி குளிர்ந்து மழை பொழியுது மழை இல்லைன்னா நிலத்தில் என்ன இருக்கும் அதனால் கடல்ங்கிறது எங்கள் தாய் அவளுடைய பெருமையை பேச வேண்டியது இருக்கு அதுக்காக தான் அந்த மாநாடு இருக்குது அதிகமாக இருக்குது பார்த்தேன் பார்த்தேன் இது இங்கே அதிகமாக இருக்கிறது காரணம் அந்த ஆர்வரது அந்த துறைமுகம் தான் அதை கட்டினதுலேருந்து தான் கூடுதலாக கடல் அரிப்பு இருக்குதுங்கிறது நம்ம தம்பிகள் சொல்கிறாங்க ஏன்னா அவங்க அதுக்குள்ளேயே வாழ்கிறாங்கல்ல அவங்க அதுதான் காரணமாக சொல்கிறாங்க அதை என்ன செய்யுறது அதை தடுத்து போராடி பயன் இல்லாமல் போச்சு அது கட்டிட்டாங்க அது வந்து சொல்கிறேன் என் தம்பி போராடினா அந்த கொடுக்குற இரநூறு லிட்டர் அந்த மண்ணெண்ணெய் மானியம் கொடுக்குறதை நிறுத்திடுவாங்கன்ற போராடினா நிறுத்திடுவாங்க அப்படின்னா எப்படி இருக்கு